இடம் தேர்வாகிவிட்டது. அன்னையினுடைய ஆணை நாம் பரிபூர்ணமாக பூர்த்தி செய்து விட்டோம். கிட்டத்தட்ட 3 மாதங்கள் மீண்டும் காத்திருந்து அவ்விடத்தில் இருந்தவர்களுடைய சம்மதத்தை எல்லாம் பெற்று ஆலயத்தை எழுப்புவதற்காக நிர்மாணித்தோம். முதலில் உண்மையை சொல்ல வேண்டுமாயின், முதலில் எம்முடைய வாழ்நாள் கனவாக சொல்லக்கூடிய இலவச முதியோர் இல்லமும் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கான ஓர் இல்லம் மற்றும் அவர்களை செம்மைப்படுத்துகின்ற ஒரு இடமாகவே முதலில் அவ்விடத்திலே பூமி பூஜை போட்டு செய்து அதன் பிறகுதான் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் என் மனதிற்குள்ளே இருந்தது. அதற்காக மேதகு ஆளுநருடைய கரங்களால் ஒரு விழாவிலே துர்வா ஃபவுண்டேஷன்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பையும் உருவாக்கி அவர்களுடைய கரங்களால், மேதகு ஆளுநருடைய கரங்களால் அதை ஆரம்பித்து வைக்கவும் பட்டது. அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுதே அன்னையிடத்திலே சென்று மீண்டும் உத்தரவுகளை கேட்கின்ற பொழுது அன்னை ஒலித்த ஒரே குரல், இவ்விடத்தினுடைய மகிமையை நீ விரைவில் உணரப் பெறுவாய். நான் இவ்விடத்தை தேர்ந்தெடுத்து எமக்கு ஆலயம் அமைக்க உமக்கு உத்தரவிட்டதற்கான காரணத்தை விரைவில் அறியப் பெறுவாய் என்று உணர்த்தினார். ஒரு வியாழக்கிழமை வினைகள் தீர்க்கும் தியாகத்திலே நமது வாராகி பீடத்திலே அது உணரப்பெற்ற அடுத்த இரண்டொரு தினங்களிலே எம்முடைய அன்னை வாராகினுடைய பக்தரும் எம்முடைய சிஷ்யருமான ஒரு அன்பரிடத்திலிருந்து ஒரு வரலாற்று உண்மையை எமக்கு புள்ளி விவரங்களோடு ஒரு ஆராய்ச்சியாளருடைய புத்தகத்திலிருந்து வெளிப்பட்ட கருத்தோடு ஒப்பிட்டு மிகவும் ஆச்சரியத்துடன் எம்மிடத்திலே அந்த ஆராய்ச்சி குறிப்பை பகிர்ந்து கொண்டார். அவர் முதலிலே என்னை பார்த்து கேட்ட ஒரே கேள்வி, குருஜி, நீங்கள் ஏன் இந்த இடத்திற்கு த்ரீஸ்தலம் என்று பெயர் வைத்தீர்கள் என்றுதான்.
நான் ஒரே வாக்கியத்தில் சொல்லி முடித்தேன், நான் வைக்கவில்லை, என் அன்னை உரைத்தால் அது நான் மறு உரைத்தேன், அவ்வளவு தான். இதில் என்னுடைய பங்கு என்பது ஒன்றுமில்லை. இங்கே பாருங்கள் குருஜி, ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் தம்முடைய புத்தகத்திலே ஒரு பதிவினை வைத்திருக்கின்றார். அதாவது, புத்த மதம் இவ்வுலகத்தில் தழைத்தோங்கிய காலத்திலே இந்த பாலாற்றங்கரை ஓரத்திலே பல ஆயிரக்கணக்கான புத்த பிட்சுகள் எல்லாம் அமர்ந்து தவம் செய்த இடமாக இவ்விடத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஒரு மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரமாக இருந்திருக்கின்றது. அந்த புண்ணிய கஷேத்திரத்திலே மூன்று வகையான தேவியர்களை அவர்கள் வணங்கியதாகவும், மூன்று வகையான அப்பொழுது பரிசு ரொம்ப மிகவும் சக்தி படைத்த தேவியர்களுடைய ஆலயம் இந்த பூமியிலே இருந்ததாகவும், பிற்காலத்திலே அது எவ்வாறு மருவி காணாமல் போனது என்று வரலாறு இல்லை என்றும், ஆனால் பாலாற்றங்கரையில் இவ்விடத்திலே அவர்கள் கயாவிற்கு பிறகு, போத் கயாவிற்கு பிறகு அதிக புத்த பிட்சுகள் அமர்ந்து தபஸ் செய்த இடமாக இது இந்த வரலாற்று உண்மையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, புத்தகத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு அரிய தகவலை அவர் கண்டுபிடித்து எமக்கு சொல்லிய பொழுது ஒரு பக்கம் மனம் சந்தோஷம் அடைந்திருந்தாலும் இன்னொரு பக்கம் எம்மால் அதை அந்த சந்தோஷத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அந்த சக்தியாகப்பட்டது 2-3 தினங்கள் ஆனது. பூரிப்படைந்தது மாத்திரமல்லாமல் ஒன்றை அன்றைக்கு எமக்கு கிடைத்த ஒரு ஞானத்தால் அறிய பெற்றோம். என்னவென்றால், இவ்விடத்தில் நாம் ஆலயத்தை அமைக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் ஒரு உண்மை இப்பொழுது புரிகின்றது. நாம் புதியதாக ஆலயத்தை அமைக்க வரவில்லை. ஏதோ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆலயம் இருந்திருக்கின்றது என்கின்ற இடத்திலே மீண்டும் அந்த ஆலயத்தை நிர்மாணிப்பதற்காகவே எம் அன்னை எம்மை படைத்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு சூட்சும ரகசியத்தை எம்மால் அன்றைய தினம் உணர முடிந்தது. உடனடியாக அன்னையினுடைய உத்தரவு கிடைத்து விட்டது என்று பூமி பூஜை செய்து அன்னையினுடைய ஆலயத்தை எழுப்புகின்ற அந்த பணியினை தொடங்கினோம்.